அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மக்கள் கம்மியான காலங்கள் சித்தர்கள் வாழ்ந்த காலம்.
ம்.
அந்த கம்மியான காலத்திலேயே சித்தர்கள் மனிதனோட உறவாடலை.
ம்.
அவங்க இந்த மனித சமுதாயத்தை விட்டு விலகி மனிதன் என்னென்ன தெரிஞ்சுக்கணுமோ அத்தனை எழுதி போட்டு போயிட்டான். ஆனால் மனிதனோட உறவாடலை.
ம். ம்.
அவன் கடவுளில் பாதி.
ம்.
அவன் சித்தன் வந்து சாதாரண நம்ம மனிதன் கிடையாது.
ம்.
அவன் கடவுளில் பாதி. அவன் ஒளி உடம்போட உலா வருவான்.
ம்.
அவன் வந்து இப்போ ஆசையில் மிதக்கிற இந்த மனுஷன் கூட வந்த மனுஷன் உடம்புல பூந்துக்குவான். சரி, என் கூட எனக்கு உடம்புல ஒரு சித்தர் வந்து பூந்துக்கினாருன்னு வச்சுக்கோ.
சரி.
யோசித்தீங்கன்னா தான் தெரியும்.
சரி.
நான் என்ன பண்ணணும், ஒரு சித்தர் 5000 பாடல் எழுதிட்டாரு.
ஆ.
ஆனால் அவர் எனக்குள்ளே பூந்த உடனே நான் ஒரு 2000 பாடலான எழுதணும்ல.
கண்டிப்பா. ஆமா.
ஆனால் எவனோ எழுதி வச்சுட்டு நான் படிச்சுன்னு, அப்புறம் நான் எனக்குள்ளே எங்கே சித்தர் வந்தார்?
ஆ.
யோசிக்க வேணாவா இதெல்லாம்? இல்லை அந்த மக்கள் யோசிக்காதா? நான் மனுஷன், என்னுடைய அனுபவம் என்னுடைய ஆன்மீகம் நான் சொல்கிறேன், எடுத்தா எடு, எடுக்கலாம் போன்னு சொல்லு, தப்பு இல்லை.
ஆமா.
ஆனால் எனக்குள்ள சித்தர் வந்து பூந்துக்கினார், புத்தர் வந்து பூந்துக்கினார், நான் உங்களுக்கு வேற இடமே கிடையாது. உன் உடம்பு தானே கேட்டா நான் சொர்க்கலோகமா உன் உடம்பு?
ஆ.
ஏன் இது பகிரங்கமாக ஏமாத்துற விஷயம் இல்லை இது.
ஆமா.
ஆசையில் அலையிற மனிதன் உடல்ல அவன் ஆன்மீக அவன் கடவுளில் பாதியானவன் வருவானா கிட்ட நீ பார்க்க முடியுமா அவனை? அவன் உன் கண்ணுக்கு உருவம் தெரியுமா?
ம்.
இதெல்லாம் மக்கள் யோசிக்காதா? யோசிக்கிறது இல்லை. அதனால அவன் சொல்லின்னு இருக்கிறான். இதான் வித்தியாசம் என்னன்னா, எதை சொன்னாலும் மக்கள் நம்புது.
ஆ. ஆமா.
அதனால நம்ம எதை ஒன்னா சொல்லலாம்னு அவனுக்கு சொல்லிங்கிறானுங்க. இது என்னத்துக்கு நமக்கு கர்மம்? என்ன பகுத்தறிவு, எதையுமே சிந்திச்சு பாடுறா, எது சரி எது தப்பு நீ சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தான் உண்மை போய் விளங்கும் உனக்கு.
ம்.
சிந்திக்காத சொன்னதெல்லாம் எடுத்துக்கினீனாக்க உனக்கு உண்மை போயே விளங்காதுறான். ஆனால் இந்த மக்கள் உண்மை போய் விளங்காத வாழறான். என்ன இன்னும் எவ்வளோ சொல்றது? நானும் ஒரு 40 வருஷமாக என்னால் முடிஞ்சதெல்லாம் சொல்லிட்டேன்.
ஆமா.
இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறேன் சொல்லு. அதனால் எவன் உடம்புலையும் சித்தரோ இல்லை மற்ற கடவுள் வழிபாடோ எவனுக்குமே வராது.
இந்த நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டில் போய் துட்டு சம்பாதிக்க போகிற எனக்கு போய் சித்தர் வந்து இறங்குவானே சொல்லு? ஊர் ஊராக எங்கெங்கே பணம் கிடைக்கும், எந்த ஊர் போனால் துட்டு கிடைக்கும்னு தெரியுற எனக்கு போய் சித்தர் வந்து வருவானா என்கிட்ட? அவ்வளோ தங்கமா நான் சொல்லு. அப்போ இதெல்லாம் சொல்கிறேன்னா என்னை விட ஒரு அயோக்கியனே இல்லைன்னு அர்த்தம். தேவையற்ற வேலை. நான் கூட பேசுகிறேன், என்ன பேசுகிறேன்? நான் ஞானி கிடையாது, நான் சித்தர் கிடையாது, நான் மகான் கிடையாது, மனுஷன் அனுபவத்தில் பேசுகிறேன். எடுத்தா எடுக்கலாம். எனக்கு எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் இருக்குது, அது ஒன்று தான் நான் சாவர வரைக்கும் வரப்போகுது. மற்ற பேரெல்லாம் இடையில புகழுக்காக வச்சுக்கிற பேர் எதுவும் நினச்சி வரப்போகிறதில்லை. இதில் என்னடா உண்மையான கடவுள் வழிபாட்டில் போகிறவனுக்கு இன்னொரு பேர் எதுக்கு உனக்கு சொல்லு? இதெல்லாம் வந்து மக்களை மயக்கிறதுக்கும் ஏமாத்துறதுக்கும் தான் உதவும், உண்மைக்கு உதவாது.
சுயம்புன்னு ஒன்று சொல்கிறாங்க இந்த உலகத்தில்.
ம்
சுயம்புனா என்ன?
ம்
நம்ம குரு பொறுத்த வரைக்கும், சத்குருவை பொறுத்த வரைக்கும் சுயம்புன்னு இந்த உலகத்தில் ஒன்று இல்லை
ம்
அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த ஒரே குழப்பமாக இருக்குது. சுயம்புனா என்ன? இல்லை சுயம்பு இருக்குதா? இருந்தால் அது எப்படி இருக்குது?
குருநாதர் சுயம்பு இருக்குதுன்னு சொல்லுகிறார், இல்லைன்னு சொல்லலை.
ம்
எதை சொன்னாருன்னு சொன்னால், இருள் மட்டும்தான் சுயம்பு, அதுதான் அழியாத ஒரு பொருள், அது எல்லா இடமும் நீக்கமர நிறைஞ்சிருக்குது.
ம்
நாம் என்ன பண்ணுறோம், ஒரு ஒரு முறையும் அந்த இருளை ஓட்டுறதுக்காக தான் வெளிச்சம் போட்டு காட்டின்னு இருக்கிறோம்.
ம்
வெளிச்சம் அணைஞ்ச உடனே எது வருது? இருள் தான் வருது. அப்போ வெளிச்சம் தான் வந்துக்கணும் போயினுங்கிறத தவிர இருளுன்றது எப்பவுமே இருக்குது. அப்போது சுயம்பு அப்படின்னா எதுன்னா இருள் தான். மற்றது எல்லாமே சுயம்பும் கிடையாது, குழம்பும் கிடையாது.
ம்
இருளுக்கு மட்டும்தான் அந்த தன்மை உண்டு. அப்போது ஒரு சிலர் என்ன சொல்லிப்பாங்கன்னா, என்னோட சொந்த காலில் நான் நிற்கிறேன்பா
ம்
அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சுயம்புன்னு சொல்லிக்கலாம். இப்போ நம்ம குருநாதர் வந்து அம்மா அப்பா பிரிஞ்சு மாடு மேய்க்க விட்டுட்டு இந்த பாதைக்கும் அவரோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவர் இங்கே இவ்வளோ தூரம் வந்தார். காரணம் என்ன? அவருக்கு முன்னோடிகள் யாரும் கிடையாது.
ம்
அவங்க பரம்பரையிலையோ இல்லை அவங்க அண்ணன் தம்பிலையோ யாருமே கிடையாது. ஆனால் அவரோட வாழ்க்கை எதை பார்த்தாலும் எதை செஞ்சாலும் அதோட முழுமையான விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஆகணும். அது சரியாக தப்பான்றதெல்லாம் அப்புறம். நான் சண்டை தான் கற்றுக்க போகிறேன், பாக்ஸிங் தான் கற்றுக்க போகிறேன்னா பாக்ஸிங்கில் இருக்கிற எல்லா டெக்னிக்கும் எனக்கு தெரிஞ்சாகணும். இல்லை கம்பு சுற்ற போகிறேன்னா அதில் இருக்கிற எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்சாகணும். இல்லை மந்திரம் பண்ண போகிறேன், மோடி வைப்பார். அப்போ மோடி வைப்பாருன்னா அப்போ மந்திர தந்திரத்துலேருந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ம்
அப்போ எதை பார்த்தாலும் என்ன அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும்.
அதில் அறகுறையாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பக்குவத்தோடு இருந்தது.
ம்.
அதனால தான் இந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லாத்தையும் கற்றுக்கணும். கடைசியில் எல்லாத்தையும் தூக்கி போட்டார்.
ம்.
இது எல்லாம் போயிடா, புத்தர் தூக்கி போட்டார் பாருங்க, அரண்மனை பொண்டாட்டி புள்ள எல்லாம் போய் இதை தாண்டி வேற ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு இது வரைக்கும் கற்றுக்கின அந்த எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டுட்டு இதெல்லாம் போயிடா, இதுதான்டா மெய்.
ம்.
இது மெய்னா இதோட ஆழத்தை நான் பார்க்கணும். ஏதோ வந்தேன் ஒரு மாடு ஓடுற தண்ணி இது ஆற்றுலேருந்து தண்ணி மொண்டு குடிக்கிற மாதிரி நான் குடிக்க மாட்டேன், அதிலே குதிச்சிடுவேன். இது அமிர்தம்னா என்னை காப்பாற்றிட்டோம். ஒரு ஈ ஒன்று வருது, தட்டு ஃபுல்லாக அமிர்தத்தை ஊற்றி வச்சிட்டாங்க. ஈ ஒன்று உக்காந்து தட்டுக்கு மேலே உக்காந்திங்கன்னு அது மேலே தொட்டு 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 எங்கே உள்ளே ஊந்துருமோன்னு பயந்து பயந்து அந்த அமிர்தத்தை சாப்பிடுது.
ம்.
காரணம் என்ன? அமிர்தம்னா நான் உள்ளே போய் விழுந்தால் கூட எனக்கு மரணம் கிடையாது அப்படின்ற அறிவு அந்த ஈக்கு கிடையாது.
ம்.
அதனால அமிர்தத்தை சாப்பிடும்போது கூட அது பயந்து பயந்து சாப்பிடுது, ஐயோ உள்ளே விழுந்துருமோ உள்ளே விழுந்துருமோன்னு பயப்படுது. மனுஷன் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இது என்னை காப்பாற்ற போகுதுன்னா அதில் முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கணும். அர்ப்பணித்தால் மட்டும்தான் அந்த பொருளுக்குள்ள இருக்கிற உண்மையான ஞானம் நம்ம வசப்படும். அதுதான் குருநாதரோட வாழ்க்கையில். அப்போ அவரோட வாழ்க்கையில் அவங்க குருநாதர் கொடுத்து 3 பாடம், ஆனால் இன்னைக்கு நம்ம கொடுக்குறது 18 பாடம்.
18 பாடம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இது எல்லாமே தனக்குள்ள தானே புடம் போட்டு புடம் போட்டு புடம் போட்டு இது தாண்டா பாதை, இந்த பாதையில் போனால் இது இங்கே போகும், இந்த பாதையில் போனால் இது இங்கே போகும்னு தானே உணர்ந்து உணர்ந்து சுயமாக அனுபவிச்சு அவர் மட்டுமே இங்கே சுயம்பா இருக்கார்.
ம்.
இது வேற எங்கேயும் கொடுக்குற பாடம் இல்லை. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க சொல்லலாம். நமக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் இல்லை நம்ம குருநாதரை தவிர.
ம்.
மற்றவங்க எல்லாம் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் மூலியமாக தான் வரும்.
ம்.
இப்போ குருநாதர்னு சொல்லணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்குமா? இந்த பாடங்களை எதனா தெரிஞ்சுக்குமா? இல்லை நாம் இதில் எதனா புதுசாக எதனா பிஹெச்டி பண்ண போகிறோமா? ஒன்றுமே வாங்கின பாடமே நம்மளால் பண்ண முடியல, அப்புறம் புதுசாக எங்கே நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது?
வான பாடம் பண்ண முடியல.
அப்போ ஒருத்தர் வாங்கின பாடமே போவோம் எங்கே போதோ தெரியலையே அப்படின்னு போய் முட்டின்னு இல்லாமல் அதில் புது புது விதமாக கண்டுபிடிச்சி இன்றைக்கி அதெல்லாம் நம்மளை அனுபவிக்க வைக்கிறார்.
ம்.
சரி, இந்த அனுபவம் உண்மையா பொய்யா எதைப்பா தெரிஞ்சுக்கிறது? இதை கண்மூடித்தனமாக நம்பிடலாமா அப்படின்னா நீ கண்மூடித்தனமாக நம்ப வேணாம். 18 சித்தர் பாடல்கள் எடுத்துங்க. ஐயா கொடுக்குற பாடங்கள் அதில் நடக்கிற அனுபவங்கள் எல்லாமே இந்த சித்தர் பாடல்களில் ஏற்கனவே சித்தர்களை அனுபவிச்சு பாடல்களை எழுதி வச்சிட்டாங்க. நம்ம ஒரு ஒரு பாடத்துக்கும் ஒரு ஒரு அனுபவத்துக்கும் ஒரு ஒரு பாடலை இதுலேருந்து நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சித்தர்கள் எதை அனுபவிச்சாங்களோ, அவங்க எது முழுமைன்னு சொன்னாங்களோ அதை எல்லாத்தையும் இவரும் உணர்ந்து நமக்கு முழுமையாக கொடுத்துருக்காரு. அப்போ இவர் யாரு? சாட்சாத் சித்த புருஷர்கள்.
சுயம்.
இந்த மாதிரி வரவங்க மட்டும்தான் சுயம்பே தவிர மற்றதெல்லாம் பாய்சந்தான், சுயம்பெல்லாம் கிடையாது.
எல்லாம்.
யாருக்கும் அந்த அருகதையும் கிடையாது சாமி.
ம்.
தானே வரணும், தானே நிற்கணும், தானே மற்றவங்களுக்கும் சொல்லணும். அப்படி யாராவது இருக்காங்களன்னா அப்படி யாரும் இல்லை.
வரப்போறதும் கிடையாதுங்க ஐயா.
அப்போ சுயம்புன்றதுக்கு அர்த்தம் அது எப்பவுமே சாஸ்வதமாக இருக்கும்.
ம்.
அதுதான் குருன்னு சொல்கிறது. குருவுக்கு அர்த்தமே அவங்க வர்றதும் இல்லை போகிறதும் இல்லை, அவங்க எப்பவுமே இந்த உலகத்தில் இருக்கிறாங்க.
ம். இரவான் பிறவான்ன்ற மாதிரி.
அதேதான் இறைவன் வடிவம் எப்படி மாற்றி மாற்றி எடுத்துன்னு போகிறானோ அவங்களும் அந்த மாதிரி மாற்றி எடுத்துன்னு போகிறாங்க. அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்போ எங்கே எது தேவையோ அப்போ அங்கே சாஸ்வதமாக பண்ணிட்டு போயிடுறாங்க. நாம மனுஷன், நமக்கு வரதும் தெரியாது போகிறதும் தெரியாது. குருமார்கள்ன்ற அவ்வளோ பக்குவப்பட்டவங்க. அதனால தான் அவங்கள தலையில் வச்சு கொண்டாடுங்கன்றது. வேறு யாராலும் கொடுக்க முடியாத ஒரு விஷயத்த அவங்க மட்டும்தான் இந்த உலகத்துக்காக பாடுபட்டு கொடுக்குறாங்க. வேறு யாராலும் அதை செய்யவே முடியாது. ஒரு ஞானம் கொடுக்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை சாமி.
ஆமாம்.
தன்னைத்தானே அழிச்சுக்கிறதுக்கு சமம். ஒரு மெழுகு ஊருக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்காக தன்னைத்தானே உருக்குற மாதிரி ஒரு குருவானவர் உலகத்துக்கு எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கணும்னு தன்னைத்தானே உருக்குறாரு. அவர் அதை பண்ணாமல் இருந்தால் அவர் ஆகா ஓஹோன்னு இருக்கலாம், எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கலாம், இருக்கிற வரைக்கும் காயகல்பம் பண்ண மாதிரி உடம்பை வச்சுக்கணும் பாதுகாத்து கரை சேரலாம். ஆனால் குருநாதர் அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்னால் இந்த உலகத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு சாகிறதா இருந்தாலும் செத்து போகிறேன்னு போகிறார். அவர் தான் குரு, அவங்க தான் சுயம்பு. மற்ற யாருக்கும் அந்த தகுதி கிடையாது.
ஓ, சுயம்புன்றது வந்து இந்த தான் உண்மையான அர்த்தம்.
இதுதான் அர்த்தம்.
ஏன்னா சில பேர் சுயம்பா கல் வந்தது, நான் சுயம்பா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் பூமி இல்லைன்னா கல் வருமா?
ம்.
அப்போ அந்த கல்லுக்கு ஆதாரமாக பூமி இருக்குதுல்ல, அப்புறம் அது எப்படி சுயம்பாகும்?
ஆமாம்,
பூமியே செய்யப்பட்டதானே சாமி?
அதுதான் ஒரு பொருளுக்கு முன்னாடி ஒரு பொருள் இருக்குதுன்னா அப்போ சுயம்பு கிடையாது.
எல்லாமே.
எதுக்குமே ஆதாரமே இல்லைன்னா எது நிற்குதோ அது மட்டுமே சுயம்பு. எது ஆக்கவும் முடியாதோ எது அழிக்கவும் முடியாதோ அது மட்டுமே சுயம்பு.
பூமியில் தோன்றது அத்தனையுமே வந்து சுயம்பு கிடையாது,
சுயம்பு தான், எதுவுமே சுயம்பு கிடையாது. ஒரே ஒரு பொருள் மட்டும்தான், இருள் மட்டும்தான்.
உருவாக்கப்பட்டது.
அந்த இருளான இந்த உலகத்தில்
இல்லை, பூமியில தானா தோன்றுச்சு, இங்க லிங்கம் தோன்றுச்சு, இங்க வந்து அம்மன் தோன்றாங்க.
எங்கேருந்து வந்தது? மண்ணுலேருந்து தானே வந்தது.
அதுதான் அது செய்யப்பட்டது தானே, அது
அப்போ அந்த கல்லை பாதுகாத்துன்னு ஒரு மண் இருந்ததுல்ல, அப்புறம் அது எப்படி சுயம்பாகும்?
செய்யப்பட்டது தானே.
சுயம்புனா இந்த அண்டவெளியில் பூமியெல்லாம் சுற்றி கிடையாது, சுற்றி நிற்குது, சும்மா சுற்றலை. சூரியன்ற ஒரு பொருள் அதை ஈர்த்து பிடிச்சி வச்சுனுக்குது. சூரியன் இல்லைன்னா தானே அங்கே ஒரே கண்ட்ரோலில் சுற்றுமா? காணப்படும். நம்மளை இந்த பூமியிலேருந்து பறந்து போகாமல் புவியீர்ப்பு புசை ஈர்த்து பிடிச்சின்னு கிடக்குது. அது இல்லைன்னு சொன்னால் நாமளும் அந்த இடத்துல பறந்துடுவோம், இங்கே ஒன்றுமே இருக்காது. ஏதோ ஒரு பொருளுக்கு ஏதோ ஒரு பொருள் அடிப்படைன்னு காப்பாற்றினுக்குது. ஆனால் சுயம்புனா என்னன்னா அதை தோற்றமும் இல்லை ஒடுக்கமும் இல்லை, இறைவனும் இருளும் மட்டுமே சுயம்பு. அதை போல் இந்த உலகத்தில் குருமார்கள் மட்டுமே சுயம்பு. அதுவும் நம்ம குருமார்கள் கன்ஃபார்மாக சுயம்பு.
ஏன்னா அவருக்கு முன்னாடி பாரம்பரியம் கிடையாது.
இல்லை, இப்போ நான் வர்றதுக்கு முன்னாடியே இந்த பாடத்தை இந்த ஆசிரமத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே எல்லாத்தையும் என்ன பாக்கெட்லாம் மாற்றன்றதுக்கோசம் விட்டுட்டு போக சொல்லி அப்போவே எனக்கு குருநாதர் வந்து காட்சி கொடுத்து நான் வந்து அவர் வந்து மகான்றதை எனக்கு வெளிப்படையாமல் காமிச்சிட்டார்.
ம் ம்
நான் அப்போயே 2 வாட்டி 2 இதில் நான் எனக்கு அனுபவம் கொடுத்துருக்காரு. அப்போவே நான் பார்த்துருக்கேன். அவர் வந்து சாதாரண மனுஷன், நம்மளோட பேசுறதால அவர் மனுஷன் சொல்லிடுறோம்.
ம்.
அவர் அது அப்பாற்பட்டதில் இருந்து தான் இருந்தார் அவர். ஏன்னா நான் அதை எனக்கு அறிமுகம் கிடையாது, நான் பார்த்ததும் கிடையாது, வீடியோ பார்த்ததும் கிடையாது. நான் இந்த பாதைக்கு போகிற வரத்துக்கு பார்த்த வீடியோ பார்த்தேன்னு என் பாதையை கொஞ்சம் கொஞ்சமாக விட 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 அது ஐயா வந்து எனக்கு காட்சி கொடுத்துட்டாரு. காட்சி கொடுத்துட்டு என்ன அவர் வந்து ஒரு பெரிய மகன், ஒரு சிலை வந்து கையை வச்சோன்னா அந்த சிலை வந்து ஆட்டோமேட்டிக்காக உருவமாக மாறுது. அந்த காட்சி தான் எனக்கு கொடுத்துருக்காரு.